ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி ஒரு recipe தான் பார்க்க போகிறோம். sweet recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் COMMENT பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் இதுக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ப்ரௌன் கலரில் சேமியா இருக்கும், அந்த சேமியா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா badam, ஏலக்காய், பால், சர்க்கரை, இதுதான் இதோட இன்க்ரீடியன்ஸு. எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் COMMENT பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றிட்டு அதை காய வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் வந்து நெய் ஊற்றி ஏலக்காய், badam, அதுக்கப்புறமா வந்து சேமியா போட்டு நல்லா வறுக்க விட்டுடணும். வறுத்து வறுத்துடணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பால் காஞ்சி வந்ததுக்கப்புறமா அதில் வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கணும். குங்குமப்பூ போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடணும். கலக்கி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு வந்து sugar, சர்க்கரை எடுத்துக்கணும். சர்க்கரை எடுத்துக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி வச்சு கொதி வர அளவுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா சேமியா, badam, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து வர அளவுக்கு விட்டுடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டணும். அதுக்கப்புறமா ஒயிட் கலரில் இருக்கிறது ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறமா எடுத்து எல்லாேருக்கும் சர்வ் பண்ணி கொடுக்குறேன். நல்லாயிருக்கும். இதோட பேர் என்னென்னா sheer khurma தான் இதோட பேர். உங்களுக்கு தெரிஞ்சால் COMMENT பண்ணுங்கள், இதோட பேர் sheer khurma தானான்னு சொல்லிட்டு மறக்காமல் COMMENT பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் இது இதோட பேர் என்னன்னு சொல்லிட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் COMMENT பண்ணிவிடுங்க. பாய்.